அக்கா என்ன இங்க வந்து தனியா இருக்கு? அக்கா, அக்கா என்னக்கா ஆச்சு? ஏன்க்கா அழுதுட்டு இருக்க?
எதுவும் இல்லை ராணி.
அக்கா என்னக்கா ஆச்சு சொல்லுக்கா. என்னனாலும் பிரச்சனை, என்ன பிரச்சனைனாலும் நம்ம பாத்துக்கலாம். சொல்லுக்கா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, எதுனாலும் பாத்துக்கலாம்.
எல்லாம் ஜனனியை நினைச்சுதான்.
என்னக்கா ஆச்சு? அவ நல்லா தானே இருக்கா, நல்லா சந்தோஷமா தானே இருக்கா?
ஆமா, நேத்திவிய வந்தாவல்ல, அவங்க ஃப்ரெண்டு பையனுக்கு இவ்வளோ கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பேசிட்டு போலான்னு தான் வந்திருக்காவ.
என்னக்கா சொல்லுங்க, நல்ல விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு அழுதுட்டு இருக்க? நீ ஃபர்ஸ்ட் அழறத நிப்பாட்டுக்கா. நல்ல விஷயம் பேசும்போது இப்படியே அழுதுட்டு இருப்பாவ. இப்ப சொல்லுக்கா, என்ன ஆச்சு, எதுக்கு அழுதுட்டு இருக்க?
நேத்திவிய வந்தாவ, இவைய கூட ஸ்கூல்ல இருந்தே படிச்ச இவங்களோட ஃப்ரெண்டு பையனுக்கு வந்து ஜனனியை ரொம்ப பிடிச்சிருச்சான். அவங்க 2-3 நாள் முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க போல இருக்கு. ஜனனி ஃபோட்டோ பார்த்தது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான்.
நல்ல விஷயம் தானே, அவ கல்யாண வயசுக்கு வந்துட்டாளா, அவளே கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அடுத்தது நந்தினிக்கு நம்ம ஏதாவது பண்ணலாம்.
எனக்கு நந்தினி பத்தி கவலையே கிடையாது. கண்டிப்பா அவ என்ன சொன்னாலும் நான் கேப்பா.
எதுக்கக்கா இப்ப அழுதுட்டு இருக்க? ஜனனி பாம்பேல இருந்தப்ப கூட இப்படி கிடையாது. இங்க வந்ததுக்கு அப்புறம் அவளுக்கு எவ்வளவு மாற்றம் தெரியுமா? அவ பேசுறதாகட்டும், வேலை பண்றது, அவ ட்ரெஸ் பண்றது எல்லாமே மாறி இருக்கு. கண்டிப்பா இப்ப அவ வந்து கல்யாணம் பண்ணி போனா ரொம்ப சந்தோஷமா இருப்பா.
ஆனா இந்த மாற்றத்துக்கெல்லாம் காரணம் அவ லவ் பண்ணக்கூடிய பையன் தானே. அவனுக்காண்டி தானே அவ இதெல்லாம் பண்ணியிருக்கா.
ஏக்கா, அந்த விஷயத்த நீ இன்னும் விடலையா? அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்ல, ஜனனி தப்பான எந்த ஒரு இதுவுமே பண்ணல. அவ யார்கிட்டயும் ஃபோன் பண்ற மாதிரியே நம்ம பார்க்கல. அப்புறம் எதுக்கு நீ இன்னும் கவலைப்பட்டுட்டு இருக்க? ஆமா, ஜனனி கிட்ட இந்த விஷயம் பத்தி பேசுனீங்களா?
ஆமா, காலையில தான் அவ இங்கே டீ குடிச்சிட்டு நிற்கும் போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசணும். அழுதுட்டே இருந்தா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
என்னக்கா சொல்லுங்க?
ஆமா ராணி, அவ இன்னும் அந்த பையனை லவ் பண்ணிக்கிட்டு தான் தெரியா போல இருக்கு. பையன் யாருன்னு அது தெரிஞ்சிச்சுன்னா அந்த பையன்கிட்ட போய் பேசி எப்படியாவது நம்ம எல்லாத்தையும் முடிச்சு விடலாம்.
ஏக்கா, நீ உங்க வீட்டுக்காரவியலை விட்டு ஆதிட்ட பேசி பாரு. ஒருவேளை அவன் சொன்னாலும் சொல்லுவான்.
எனக்கு தோணல ராணி, அவன் சொல்லுவான்ட்டு. எனக்கு பயமா இருக்கு.
இக்கா, இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கலாம். அம்மாட்டே அப்பாட்டேன்னு சொல்லி ஜனனி கிட்ட பேசுவோமா?
அவளுக்கு இந்த உலகத்திலே ரொம்ப பிடிச்சது அவங்க அப்பா தான். அவங்க அப்பா சொல்லி கூட அவ கேட்கலன்னா அந்த பையன் அவளை எவ்வளவு பேசி மயக்கி வச்சிருக்கான்னு பாரு.
இப்ப என்ன பண்றதுக்கு? அக்கா வேற எப்படி அழுதுட்டே இருக்க? நம்ம வேணா ஆதிக்கிட்ட ஒரு வாட்டி பேசி பார்க்கலாமா? இக்கா, நீ கவலைப்படாத. நான் எப்படியாவது இந்த விஷயத்தை பத்தி ஆதிக்கிட்ட பேசி யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கினேன். இல்லைன்னா ஜனனி கிட்ட இல்ல நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், அப்பா அம்மா கண்டி நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு ஏதாவது சொல்லுங்க. அவ வந்து சம்மதிக்குவா.
எல்லாமே சொல்லி பார்த்தாச்சு ராணி, ஆனா அவ வந்து கேட்கற மாதிரி இல்ல.
சரிக்கா, நீ இப்படியே இருந்தேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாம் மாறப்போதா என்ன? வா, நீ வந்து ஒரு கப் காஃபி ஏதாவது குடி. குடிச்சிட்டு நம்ம இருந்து பேசிக்கலாம், எல்லாம் சரியாயிரும். ராணிக்கா, என்னக்கா ஏன் இப்படி நிக்க? உன்னை வீடு பூரா தேடிட்டு இருக்கேன், நீ இங்க வந்து நிக்கியா? ஆமா செல்வி, சிந்து அக்கா. ஏன் சிந்து அக்காக்கு என்னாச்சு? ஏக்கா என்னக்கா ஆச்சு, ஏன்க்கா இப்படி இருக்க? செல்வி, ராணிக்கா என்னக்கா ஆச்சு, ஏன் இப்ப அக்கா இப்படி இருக்கா, அழுதுட்டு இருக்கா? ஆமா, நீ கொஞ்சம் வாயா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னன்னு சொல்லுக்கா. நீ இந்த பக்கமா வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வா.
என் பிள்ளை என்ன அவ போறா தெரியல. அவ வாழ்க்கையை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு. அவகிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு. கடவுளே, இதுக்கு எல்லாத்துக்கும் நீ தான் ஒரு சொல்யூஷன் சொல்லணும். எப்படியாவது ஜனனி இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் மறந்துட்டு எங்க கூட பாம்பே வந்துடணும். இல்லைன்னா அந்த பையன் யாருனாச்சும் என் கண்ணில் காட்டு. எப்படியாவது நான் காலில் கையில் விழுந்தாது அந்த பையன்கிட்டேருந்து ஜனனியை கூட்டிட்டு போயிடுவேன்.
ராம்க்கு எப்படியாவது ஃபோன் பண்ணி சொல்லணும். இல்லைன்னா ஜனனியை சமாளிக்கவே முடியாது. யாரும் இல்லை, இங்கே வச்சு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். ஹலோ ராம். ஹலோ ஆதி. ஆ சொல்லுடா. ராம், நீ எங்கே இருக்க? இங்கே தான், எங்கள் தோட்டத்தில் இருக்கேன். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் ராம். நீ ஃப்ரீயாக இருக்கேன்னா எங்கள் பாட்டி ஊர் வரைக்கும் வர முடியுமா? உங்கள் பாட்டி ஊருக்கா? எனக்கு எப்படி வருதுன்னு தெரியலையே. ஏன் காலையில் தானே வந்து ஜனனியை மீட் பண்ணிட்டு போனேன், அதுக்குள்ளவா மறந்துட்டு? அவ சொல்லிட்டாலோ? ம் ஆமாம், அதை அவ அப்பவே சொல்லியாச்சு. ராம், ரொம்ப முக்கியமான விஷயம். உன்னை நேரில் பார்க்க முடிஞ்சா சொல்கிறது தான் பெட்டராக இருக்கும்னு தோணுது. ஃபோனில் பேசுறது எனக்கு கரெக்டாக படலை. என்னாச்சு ஆதி, ஏதாவது பிரச்சனையா? ஆ பிரச்சனைன்னு தான் வச்சுக்கோயேன். ஜனனி அப்பா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஒரு சின்ன பிரச்சனை சால்வ் பண்ணிடலாம். இருந்தாலும் உன்னை நேரில் பார்த்து சொல்கிறது தோணுச்சு, அதனால தான் கால் பண்ணேன். எது, ஜனனி அப்பா வந்திருக்காங்களா? ஆமாம் ராம், அவங்க அப்பா வந்திருக்காங்க. அதனால தான் உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னேன். என்னாச்சு ஆதி, அவங்க திருப்பி ஊருக்கு போகிறாங்களோ? ஐயோ, நீ இங்கே வாயேன்டா. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வர முடியுமா? ம் சரி ஓகே, நான் இப்போ தோட்டத்தில் இருக்கேன். எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வரேன். சரி, அவசரம்லாம் ஒன்றும் கிடையாது. பைக் ரொம்பலாம் ஃபாஸ்ட்டாக ஓட்ட வேணாம், கொஞ்சம் மெதுவாகவே வா. ம் சரி ஆதி. சரி அப்போ நாங்கள் வந்துட்டோன்னு கால் பண்ணுங்க. ம் சரி வச்சிடுறேன். ஆ ஓகே. என்னவா இருக்கும், எதுக்காக அவன் இவ்வளோ பதட்டமாக பேசுதான்னு தெரிய மாட்டேங்குதே.
ஹலோ. ம் சொல்லு சஞ்சய்.
இது சஞ்சயா? இவன் யார்கிட்ட பேசுகிறா?
ஆமாம் சஞ்சய், சாரி, இங்கே எல்லாரும் இருக்கும்போது நான் எப்படி உனக்கு ஃபோன் பண்ணி பேச முடியும்? சரி, ஒரே நிமிஷம் லைன்லேயே இரு. ஹாய் அத்தா, இங்கே என்ன பண்ணுறீங்க?
நான் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ண வந்தேன். ஆமாம், நீ யார் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்க?
அது என்னோட ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டா? ஏதோ சஞ்சய்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், என் பாய் ஃப்ரெண்டு சஞ்சய். ஒரு 2 நிமிஷம் இரு, நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோடா, ஒரு 2 நிமிஷம் நீ கவுண்ட் பண்ணிட்டே இரு, அதுக்குள்ளே நான் உனக்கு ஃபோன் பண்ணிடுவேன். ம் ஓகே, பாய், லவ் you.
இது லவ் யூவா?
அப்புறம் அத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் எப்படி இருக்காங்க?
ம் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு என்ன, அவள் ரொம்ப நல்லா இருக்கா.
ம் சரி சரி சரி. உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ காட்டுங்க பார்ப்போம்.
அவள் ஃபோட்டோலாம் காட்ட முடியாது.
அப்போனா நான் நம்ப மாட்டேன்.
அவள் ஃபோட்டோ அதெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேனே.
இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் டிபி, ஸ்டேட்டஸ்னு ஏதாவது வச்சுருப்பாங்களா, அதுலேருந்து காட்டுங்க.
அதெல்லாம் ஒன்றும் நான் காட்ட மாட்டேன்.
அப்போ நீங்கள் பொய் தானே சொல்கிறீங்க?
பொய்யெல்லாம் ஒன்றும் கிடையாது, உண்மையாகவே கேர்ள் ஃப்ரெண்ட் உண்டு. அவள் பேர் கூட சந்தியா.
பொய்யா ஒரு பேர் சொல்லதுக்கு எல்லாருக்கும் முடியும்.
சரி அப்போ நீ உன் பாய் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ காட்டு, நான் காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு நான் தானே கேட்டேன், அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் காட்டுங்க, அதுக்கப்புறம் நான் காட்டுக்கேன்.
ம் சரி ஓகே இரு.
இல்லாத ஃபோட்டோவை எப்படி தீவிரமாக தேடிட்டு இருக்காவ?
ஆ கிடைச்சிது, ஒரே ஒரு ஃபோட்டோ இருக்குது, அவங்க அக்கா கல்யாணத்துக்கு எடுத்த ஃபோட்டோ. இந்த பாரு, இதுதான் என் கேர்ள் ஃப்ரெண்டு சந்தியா.
எப்படி என் கேர்ள் ஃப்ரெண்டு நல்லா இருக்காளா?
இந்த பொண்ணு என் விட ரொம்ப அழகா இருக்கே.
என்ன நந்தினி பார்த்துட்டே இருக்க? கேர்ள் ஃப்ரெண்ட் எப்படி நல்லா இருக்கா?
ம் ஆமாம், ரொம்ப அழகா இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பர்ஃபெக்டான மேட்ச்சு.
நிஜமாவா? எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க. காலேஜில் கேம்பஸ்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் போனோன்னா எல்லாரும் எங்களே தான் பார்ப்பாங்க, சூப்பர் ஜோடி அப்படின்னு சொல்லி.
அப்படியா? ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் super couple.
Thank you thank you.
சரி, நான் அப்புறமா வரேன். பாய்.
நீ உன்னோட பாய் ஃப்ரெண்ட் ஃபோட்டோ காட்டவே இல்லையே.
அது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, நான் அப்புறமா எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன்.
ம் ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம்.
ஏக்கா என்னக்கா ஆச்சு? எதுக்கு சிந்து கட்டி இருக்காவ? ஏட்டி அத்தான் ஊர்ல இருந்து வந்திருக்காவலா, அத்தானுக்கு ஃப்ரெண்டு பையனுக்கு ஜனனியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கேட்க வந்திருக்காவலாம். அதாவது அவங்க வீட்டில் வந்து ஜனனி போட்டோ பார்த்து பிடிச்சி போய் கேட்டிருக்காங்க போல இருக்கு. அத்தானு கூட நல்லா பிடிச்சிச்சான், அக்காளுக்கும் ஓகே தான். நீங்க என்னக்கா சொல்லுங்க? ஆமா, அவங்க எல்லாருக்கும் அந்த பையனே ரொம்ப பிடிச்சி போச்சு, ஜனனி அந்த பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிட்டான். அதனால கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கேட்டிருக்கான் போல இருக்கு. நல்ல விஷயம் தானே, அதுக்கே அழுதுட்டு இருக்காவ? ஏட்டி அவ ஒரு பையன்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னாலாம், அதனாலேயே என்னமோ தெரியல, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே அழுகியான். அப்படியா? இன்னும் அந்த பையன்கிட்ட பேசிட்டு தான் இருக்காளோ? ஆமான்னு நினைக்கேன். யாரு பையன்னு தெரிய மாட்டேங்குது. பையன் யாருன்னு மட்டும் தெரிஞ்சான்னு வச்சுக்கோங்க, போய் நல்ல அஞ்சாறு கொடுத்து எப்படியாவது இந்த விஷயத்த சால்வ் பண்ணிருக்கலாம். ஐயே அக்கா, இப்ப என்னக்கா பண்றதுக்கு? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? அத்தானும் பேசியிருக்கா போல இருக்கு. ஆனா அவ வந்து ஒன்னுத்துக்கும் ஒத்து வர மாட்டேங்கா போல. இக்கா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஆதிக்கு இந்த விஷயம் பத்தி தெரிஞ்சிருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவன்கிட்ட பேசினா ஆள் யாருன்னு தெரிஞ்சிரும். ஏட்டி அவ போனை வரைக்கும் வாங்கி பார்த்தாச்சட்டி, அந்த போன்லேயே ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஆதிக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏக்கா நீ என்னக்கா லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க? அவனே சொல்லியிருக்காம்ல, பையன் ரொம்ப நல்ல பையன், நம்ம குடும்பத்துக்கு நல்லா இருக்கும் அப்படி இப்படின்ட்டு. ஏக்கா நான் ஒன்று சொல்லட்டா, அந்த பையன் யாருன்னு கேட்டுட்டு நல்ல பையனா இருந்தா நம்ம ஜனனி அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைப்போம். ஏட்டி அவ்வளோ வசதி வாய்ப்போட வளர்ந்த பிள்ளை எப்படி நம்ம கிராமத்துல வந்து வாழும்? எப்படி பார்த்தாலும் அந்த பையன் நம்மள மாதிரி கொஞ்சம் நார்மலான ஃபேமிலியாக தான் இருக்கணும். அப்ப கண்டிப்பா அவளால அந்த வீட்ல எல்லாம் போய் வாழ முடியாது. நீ என்னத்த லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? ஏக்கா நீ சொல்லதும் கரெக்டு தான். ஏசிலே பிறந்து ஏசிலே வளர்ந்தவா, அவ எப்படி நம்ம ஊர்ல எல்லாம் வந்துட்டு இது பண்ணுவா, வாழ முடியும்? ஆமா நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுக்கே தெரிய மாட்டேங்குது. அக்கா வேற ஒரே கவலையா இருக்கா. பேசாம நம்ம ரெண்டு பேரும் போய் ஜனனிட்ட பேசுவோமா? பெத்த அப்பம் பேசி அவ கேட்கல, அவ எப்படி நம்ம சொல்றதை கேப்பா? இது பேசுறத பேசி பார்ப்போம், அம்மாட்டே அப்பாட்டம் சொல்லி பேசி பார்ப்போம். ஒருவேளை நம்மளாம் பேசுறத வச்சு அவ சரின்னு மனசு இறங்கிட்டானா? எனக்கெல்லாம் ஒன்றும் தேவை தோணல அந்த மாதிரி ஆகும்ட்டு. சரி இப்ப வேற என்னதான் வழி? அக்கா அழுதுட்டே இருக்காளா? ஒரே வழி ஆதிதான், ஆதிட்ட தான் போய் பேசணும். பையன் யாருன்னு தெரிஞ்சுட்டு பையனை பத்தி விசாரிச்சு அங்கே போயிட்டு பேச வேண்டியதான். எது கல்யாணம் பண்ணி கேட்கா? இல்லக்கா, அந்த பையன் விஷயத்த சொல்லுவோம். உங்க வீட்டுல எல்லாம் கட்டி கட்டி தர மாட்டாவ அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி இது பண்ணுவோம். சரி வா, அப்ப நம்ம இப்பவே போய் ஆதிட்ட பேசலாம். ம் சரி வாங்க. பொம்பளை பிள்ளைய பெத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள என்ன பாடுதாப்பா. இம்மா நானும் ரெண்டு வச்சிருக்கேன். ஏன் அதெல்லாம் என்ன பாடோ தெரிய மாட்டேங்குது. இப்ப பார்த்தாலும் போனும் கையுமா தெரிய ரெண்டு பேரும். இக்க நம்ம பிள்ளையெல்லாம் அப்படி கிடையாதுக்கா. நம்ம ஜனனியே அப்படிதான் நினைச்சோம். இப்ப என்னாச்சு? ஆமாக்கா நீ சொல்றதும் கரெக்டு தான். இப்பதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. இனி பயந்து என்னத்துக்கு ஒன்றும் ஆவது கிடையாது.